Akilam நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக jo biden அறிவித்த பிறகு டொனால்ட் ட்ரம்பை வீழ்த்த சரியான வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டிய பெரும் சவாலை எதிர்கொண்டு வருகிறது ஜனநாயக கட்சி. இப்போதைக்கு கமலா ஹாரிஸின் பெயர்தான் அடுத்த வேட்பாளர் என பேசப்பட்டு வருகிறது. அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி எதிர்கொண்டு வரும் சவால்கள் வெற்றிக்கான வாய்ப்பாக மாறுமா என்பதன் மீதே அனைவரின் பார்வையும் இருக்கிறது. பென்சில்வேனியாவில் குடியரசுக் கட்சி அதிபர் வேட்பாளர் டொனால்ட் ட்ரம்ப் மீது தாக்குதல் நடந்த கிட்டத்தட்ட இரண்டு வாரங்களாகின்றன. இந்த தாக்குதலின் காரணமாக கடந்த எட்டு நாட்களில் அமெரிக்க அதிபர் தேர்தலின் திசையே மாறியிருக்கிறது. மிக குறுகிய காலகட்டத்தில் டொனால்ட் ட்ரம்பை சுற்றி ஒரு வட்டம் உருவாகி இருக்கிறது. தாக்குதலுக்கு பிறகு நடந்த குடியரசுக் கட்சியின் மாநாட்டில் ட்ரம்பை ஒரு தேவதை போல வரவேற்றனர். குடியரசுக் கட்சியால் அதிகாரப்பூர்வமாக அதிபர் தேர்தல் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார் ட்ரம்ப். இதற்கு நேரெதிராக ஜனநாயக கட்சியின் வேட்பாளரான தற்போதைய அதிபர் jo biden தனது வேட்பு மனுவை திரும்ப பெற்று வெளியேறியுள்ளார். அதிபர் விவாதங்களில் கடந்த ஒரு மாதமாக ஜோ பைடனின் செயற்பாடு மோசமானதாக இருந்தது. தொலைக்காட்சியில் வெளியான அதிபர் விவாதத்திற்கு பிறகு ஜனநாயக கட்சியினர் சற்றே பீதியடைந்தனர். அது மட்டுமன்றி பைடனை வேட்பாளராக தொடரலாமா என்ற சந்தேகங்களும் வலுக்க ஆரம்பித்தன. ட்ரம்பை விவாதத்திற்கு அழைத்து சவால் விடுவதற்கு முன் பைடன் பின்தங்கியிருந்தார். இதனால் தேர்தல் பிரச்சாரத்தின் மூலம் பைடன் ட்ரம்பை முந்த வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருந்தது. அந்த சமயத்தில் தான் அதிபர் விவாத யோசனை முன்னெடுக்கப்பட்டது. ட்ரம்ப் மீண்டும் அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் என்ன செய்வார் என்ற விதத்தில் வாக்காளர்களின் கவனத்தை ஈர்ப்பது பைடனுக்கு நன்மையாக அமையும் என்றும் இதன் மூலம் ஆதரவு பெருகும் என பைடன் குழுவினர் நம்பினர். ட்ரம்ப் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்ற பிரச்சனையை மையமாக வைத்து தேர்தல் நடத்தப்பட்டால் அது நமக்கு நன்மை விளைவிக்கும், அதன் மூலம் வெற்றியடையலாம் என்ற அடிப்படையில் பைடனின் பிரச்சாரம் அமைந்திருந்தது. ஆனால் அதிபர் விவாதத்தில் பைடனின் குளறுபடியான பேச்சு மற்றும் மோசமான செயற்பாடு சூழ்நிலையை மொத்தமாக மாற்றியது. இதன் பிறகு உடனடியாக ஒட்டுமொத்த தேர்தல் கவனமும் பைடன், அவரது ஆரோக்கியம், அவரது வயது மற்றும் இவர் அதிபர் தேர்தலை எதிர்கொள்ள தகுதியானவரா என்ற ரீதியில் மாறியது. மேலும் அதிபர் பைடன் விவாதத்தில் சுட்டிக்காட்டிய சில குறிப்புகள் தெளிவாகவோ புரிந்து கொள்ளும்படியாகவோ இல்லை. இதற்கு அதிபருக்கு சளி பிரச்சனை இருந்தது, அவர் ஜெட்லேக்கில் இருந்தார் என முன்வைக்கப்பட்ட சாக்குகளும் நம்பத்தகாத வகையிலேயே இருந்தன. ஜனநாயக கட்சியை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த மற்றும் அறிவு சார்ந்த உறுப்பினர்கள் தேர்தலில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதை உணர்ந்தனர். இந்த சூழலில் வாக்காளர் மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்த வேண்டிய வாய்ப்பு இருந்தது. ஏனெனில் வாக்காளர்கள் கடந்த முறை போட்டியிட்ட அதே பழைய முதிர்ந்த நபர்களில் ஒருவரை தேர்வு செய்ய வேண்டியதை எண்ணி சோர்வுற்றிருந்தனர். எனவே ஜனநாயக கட்சி புதிய வேட்பாளரை தெரிவு செய்ய வேண்டியிருந்தது. ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கும் ஜனநாயக கட்சியின் தேசிய மாநாட்டில் அதிபர் வேட்பாளர் யார் என அறிவிக்கவுள்ளது.
அதுவரையிலும் கட்சியின் திறமையான மற்றும் இளம் அனுபவம் வாய்ந்த வேட்பாளர்களுடன் நடக்கும் அரசியல் நிகழ்வுகள், உரைகள் மிகவும் உற்சாகமானதாக இருக்கும். இது புதிய வேட்பாளருக்கு தேவையான கவனத்தை ஈர்க்கும். புதிய அதிபர் வேட்பாளராக கமலா ஹாரிஸின் பின்னால் ஜனநாயக கட்சி அணி திரள்வதாக தெரிகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட பல பிரதிநிதிகள், அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சியின் மூத்த உறுப்பினர்கள் ஆகியோர் கமலாவிற்கு ஆதரவளித்து வருகின்றனர். இதனால் கமலா ஹாரிஸுக்கு எதிராக எந்த சவாலும் இல்லை. ஜனநாயக கட்சியின் California governor Gavin Newsom, Michigan governor Gretchen Whitmer மற்றும் பென்சில்வேனியா கவர்னர் ஜோஷ் ஷாபிரோ போன்ற எந்த போட்டியாளர்களும் கமலா ஹாரிஸுக்கு வலிமையான சவாலாக இருப்பார்களா என்றும் தெரியவில்லை. ஆகையால் ஜனநாயக கட்சி கமலா ஹாரிஸை அதிபர் வேட்பாளராக அறிவிக்க முடிவு செய்துள்ளது. குடியரசுக் கட்சியினர் டொனால்ட் ட்ரம்பின் பிம்பத்தை சுற்றி ஒற்றுமையாக இருப்பதை ஜனநாயக கட்சியினர் பார்த்து வருகின்றனர். ஆதரவு மட்டுமன்றி குடியரசுக் கட்சி உறுப்பினர்கள் ட்ரம்ப் மீது மிகுந்த அன்பும் மரியாதையும் செலுத்துகின்றனர். கட்சியின் பேராதரவுடன் ட்ரம்ப் அதிபர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுவிட்டார். தற்சமயம் அவரை சுற்றி பெரிய வட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த தருணத்தில் கமலா ஹாரிஸை வேட்பாளராக தெரிவு செய்வதில் ஜனநாயக கட்சியின் பெரும்பகுதியினர் உற்சாகம் காட்டாத நிலையில் ட்ரம்புக்கு எதிராக கடுமையான போட்டியை வெளிப்படுத்துவது பெரிய சவாலாகவே இருக்கும். jo biden அதிபர் தேர்தலில் இருந்து பின்வாங்குவதற்கு சில நாட்களுக்கு முன் ஜனநாயக கட்சியின் உறுப்பினர் ஒருவர் கமலா ஹாரிஸிடம் திறமையான ஆளுமை இல்லை, அவரிடம் சித்தாந்தமோ தார்மீகமான அடித்தளமோ இல்லை என கூறியுள்ளார். அதே சமயம் அவர் பைடனை வேட்பாளர் போட்டியிலிருந்து பின்வாங்க வைக்க வேண்டுமானால் கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு அளிப்பேன் என்று கூறியிருக்கிறார். மேலும் கமலா ஹாரிஸ் தனது துணை அதிபர் வேட்பாளராக யாரை தெரிவு செய்வார் என்பதில் கடுமையான போட்டியும் நிலவக்கூடும். இந்த தேர்தலில் முன்னாள் அதிபர் ட்ரம்பை எதிர்த்து போட்டியிடும் ஜனநாயக கட்சிக்கு வாக்காளர்கள் கவனத்தை ஈர்ப்பது பெரிய சவாலாக இருக்கிறது. ஏனெனில் டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்தில் கவன ஈர்ப்பை உருவாக்கி வருகிறார். இவரை சுற்றித்தான் இந்த தேர்தலே நிகழ்கிறது என்றும் சொல்லலாம். எந்த ஒரு பெரிய பிரச்சனையிலிருந்தும் ஆதாயம் பெறுவதை தவறவிடக்கூடாது என்பது ரம் இமானுவேலுக்கு பிடித்தமான வாசகம். இவர் பராக் ஒபாமா அமெரிக்க அதிபராக இருந்தபோது வெள்ளை மாளிகையில் தலைமை பணியாளராக இருந்தார். இந்த சொற்றொடருக்கு நெருக்கடியான சூழல் என்பது நாம் இதுவரை செய்யாததை செய்து முடிக்க கிடைத்திருக்கும் வாய்ப்பு என்று பொருள். அதிபர் விவாதத்தில் ஜோ பைடனின் மோசமான செயல்பாட்டுக்கு பிறகு ஏற்பட்ட இந்த நெருக்கடியை ஜனநாயக கட்சி ஒரு வாய்ப்பாக கருதி வரவிருக்கும் தேர்தலின் திசையை மாற்ற பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது அவரது எண்ணம். அமெரிக்க ஜனநாயகத்தின் எதிர்காலத்தை தீர்மானம் செய்வதில் இந்த தேர்தல் முடிவுகள் முக்கிய பங்காற்றும் என்று பைடனே ஒரு முறை கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மூலம் அமெரிக்காவின் ஜனநாயக அமைப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சி கூறுகிறது. இப்படியான சூழலில் அதிபர் தேர்தலில் வெற்றி பெறக்கூடிய வேட்பாளரை தெரிவு செய்வதில் ஜனநாயக கட்சி சிறப்பாக செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. இந்த தேர்தலின் சூழல் மிகவும் தீவிரமானதாக இருக்கிறது. ஜனநாயக கட்சி அதன் தற்போதைய அதிபரை வேட்புமனுவை திரும்பப் பெற கட்டாயப்படுத்தி இருக்கிறது மற்றும் திறந்த போட்டியின் மூலம் பைடனுக்கான சிறந்த மாற்று வேட்பாளரை தேர்ந்தெடுக்கும் அளவுக்கு அவர்கள் தைரியமாகவும் இல்லை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க விஷயம்.
இத்துடன் இந்த காணொளி நிறைவடைகின்றது. இந்த காணொளி தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட்ஸ்ல நீங்கள் பதிவிடலாம். மீண்டும் அடுத்த காணொளியோடு சந்திக்கலாம். மறக்காம அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.